என்னை பத்தி இன்னும் ஸ்பெஷலா உண்மையா ஏதாவது ரெண்டு வார்த்தை சொல்லுங்க சார்.
உண்மையிலேயே ஜல்லிக்கட்டு காலங்காலமாக ஆயிரம் வருஷங்களாக நடக்குது. ஜல்லிக்கட்டினுடைய முதல் பெண் வர்ணனையாளர் அப்படின்ற பெருமை அவங்களுக்கு உண்டு.
நன்றி நன்றி
போன வருஷம் அத்தனை ஜல்லிக்கட்டில் அவங்க வர்ணனை பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் முப்பத்தி ஆறு விருதுகள் வாங்கலாம்னு நினச்சாங்க, ஒரு வயலும் கொடுக்கல அப்படின்றனால இந்த கைதட்டல் தான் எங்களுக்கு விருது.
நன்றி sir. Thank you so much.
ஆனால் எனக்கு இவங்களை விட இவங்க அப்பா எனக்கு பிடிக்கும்.
ஆ ஏன் சார்?
தர்ம சிந்தனை அப்படி ஒரு மனுஷன் வேணும். இன்னைக்கு ஒரு பதினாறு தெருவில் அடுப்பெரிதுன்னா அது உங்கள் அப்பா தர்மராஜ் தான் காரணம்.
Thank you sir.
அவர் தான் சிலிண்டர் போடுறாரு. ஒரு நாள் வராட்டி பதற தர்மராஜ் எங்க இருக்க, நான் சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்கு, சிலிண்டரோட கீழே வந்து கிடப்பார்.
முதல்லையாவது நான் மட்டும், இப்போ எங்கள் அப்பா, அடுத்து பெரியப்பா, சித்தப்பா எல்லாரும் வருவாங்க.
இல்லை இல்லை நகைச்சுவைக்காக சொல்ல நடந்து.
ஆ
ஏன்னா எதுனா பேசுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய பெருமைகளை சொல்லிடும்.
ஆமாம் சார்,
சேலத்தில் அவங்க பட்டிமன்றம் பேசி முடிச்சுன்னு ஆர்கனைசர் சங்குன்னு கூச்சி மேடைக்கு வந்து அரைப்பவுன் மோதிரம்.
ஆமாம் சார்.
இந்த பிள்ளை விட எதுக்கு சார் ஜென்மத்துக்கு எங்கேயும் பேசக்கூடாது, அந்த அருக்கு ஓரமாக ஓலம் அப்படியே பிடிச்சி கிளம்புங்க. அப்படி இங்கே அப்படி இருக்காது.
சார் உண்மையிலேயே அருமையான ஒரு மக்கள் ஒரு வணக்கம் சொல்லிக்கலாம்.
வாழ்த்து வாழ்த்து நன்றி சொல்லு.
உண்மையிலேயே வணக்கம் சொல்றதுக்கு முன்னாடியே கைத்தட்டல கொடுக்குறாங்க பாருங்க. அதான் காஞ்சிபுரம் மக்களா கொக்கா நிரூபிக்கிறாங்க சார்.
ஏன்னா ஏம்மா இது என்ன காஞ்சிபுரம் கொக்கா, பெரம்பலூர் மைனாண்டி, இது என்ன? அதான் அவங்க பேச போகிறாங்களம்மா.
இல்ல உண்மையிலே காஞ்சிபுரம் அப்படின்ட்டு சொன்னா அது பட்டு ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
காஞ்சி அப்படின்ட்டு சொன்னா வேற என்ன, காஞ்சி காமாட்சியை சொல்லுவாங்க. அறிஞர் அண்ணா பிறந்த மண். இதெல்லாம் தாண்டி உண்மையிலேயே அருமையான புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கக்கூடிய அத்துணை ரசிக பெருமக்களுக்கும் பெரிய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களை சொல்லுவோம். ஏன்னா அந்த பட்டுக்குன்னு ஒரு பெரிய ஃபேமஸ். பெண்களை சொல்லும் பொழுது காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும், அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும், திருமகளும் உன்னழகை பெற வேண்டும்.
நாளை நாளைக்கு காது ஊத்து வீட்டில் ஒரு கச்சேரி, அதுக்கு ரிஹர்சல்.
அதுதான் காஞ்சிபுரம். சார் ஒரே ஒரு கவிதை சொல்றேன். சரியான பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் காதலர் தினம்தான். அன்பான பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் அன்னையர் தினம்தான். தவறான பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் தியாகிகள் தினம்தான். பணக்கார பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் புத்தாண்டு தினம்தான். கோபக்கார பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் அடிமைகள் தினம்தான். திருமணமே செய்யாமல் இருந்தால் தினமும் சுதந்திர தினம்தான்ட்டு. ஏன் இதை சொன்னா, பேரறிஞர் அண்ணா கிட்ட ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, இந்த கம்ப்ளீட்டுக்கும் பினிஷ்டுக்கும் என்ன வித்தியாசம், என்ன அர்த்தம் அப்படின்ட்டு கேட்கிறாப்ல. உடனே அறிஞர் அண்ணா சொன்ன வார்த்தை, நீங்க ஒரு சரியான பெண்ணை திருமணம் முடிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை கம்ப்ளீட்.
நீங்க ஒரு தவறான பெண்ணை கல்யாணம் முடிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை ஃபினிஷ்ட். அதுவே அந்த சரியான பெண்ணு உங்களை ஒரு தவறான பெண்ணோட பார்த்துட்டாங்கன்னா உங்க வாழ்க்கை கம்ப்ளீட்லி ஃபினிஷ்ட் அப்படின்னாராம். இதுதான் வார்த்தை சாமர்த்தியம் அப்படிங்கிறது. உண்மையிலே ஆளுமை மிக்க ஒரு பிறந்த மண் புத்தக திருவிழா. புத்தகம் தொட்டு பார்த்தால் அது காகிதம், தொடர்ந்து படித்தால் அது ஆயுதம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
ம்
பத்து பறவைகளோடு பழகி நீங்க ஒரு பறவையாகி முடியாது, பத்து நதிகளோடு நீங்க பழகி ஒரு நதியாகி விட முடியாது. ஆனா பத்து புத்தகங்களோடு நீங்க பழகி பாருங்கள், நீங்கள் ஒரு பதினோராவது புத்தகமாக படிக்கப்படுவீர்கள் என்று சொன்னால் அதுதான் புத்தகத்தோட ஒரு மிகச் சிறப்பு. சார், ஒரே ஒரு அந்த நூறு பூக்கள் சொல்லுவாங்க, அதை மட்டும் நான் சொல்லிக்கிட்டுமா சார்?
சார் வந்துருங்க சார். ஏன்னா முதல் சீட்டில் எந்திரிச்சு போன ஒரு பதறிட்டேன், வேற ஒன்றும் இல்லை சார். அவர் கூட சாருன்னு போயிட்டீங்களா சார்? ஒரு ஒரு ஆளாக போ.
தமிழ்ல வந்து நூறு வகையான பூக்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆம் ஆம் ஆமாம்.
தமிழ்ல நூறு வகையான பூக்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுதான் சரியான மேடைங்கிறதுனால அதை மட்டும் நான் சொல்லி நாங்கள் போயிருந்தோம். செங்காந்தல் பூ, ஆம்பல் பூ, அனிச்சம் பூ, செங்கல் நீர், செங்கோடு வேரிப்பூ, செம்மணிப்பூ, குறிஞ்சிப்பூ, வெச்சிப்பூ, தேமாம்பூ, பெரு மூங்கிற்பூ, கூவிளம்பூ, கூவிரப்பூ, எருளம்பூ, மராமரப்பூ, வடவனப்பூ, வாகைப்பூ, வெட்பாலைப்பூ, வெண்காக்கணப்பூ, பெஞ்சாக்கோரைப்பூ, கருவிளம்பூ, பயணிப்பூ, வாணிப்பூ, குரவம்பூ, காயாம்பூ, பச்சிலம்பூ, மகிழம்பூ, ஆவிரம்பூ, சிறுமுங்கிற்பூ, சிறுபுளைப்பூ, சூரைப்பூ, குன்றிப்பூ, முருகலைப்பூ, மருதப்பூ, கோங்கம்பூ, பேரங்கம்பூ, திலகம்பூ, பாதிரிப்பூ, செருந்திப்பூ, செண்பகப்பூ, அதிரல்பூ, வள்ளிப்பூ, நெய்தல்பூ, தாமரைப்பூ, தாளைப்பூ, தளவல்பூ, ஞாழல்பூ, மவ்வல்பூ, கொகுடிப்பூ, சேடல்பூ, செம்மல்பூ, கரபுன்னைப்பூ, காஞ்சிப்பூ, பாங்கற்பூ, ஈங்கற்பூ, மரவன்பூ, தனக்கம்பூ, தாளம்பூ, கரந்தைப்பூ, குளவிப்பூ, மாம்பூ, முல்லைப்பூ, தில்லைப்பூ, குள்ளைப்பூ, பாலைப்பூ, வாழைப்பூ, பிடவம்பூ, சிறு மாரோடம், வள்ளிப்பூ, நெய்தல்பூ, தாமரைப்பூ, தாளைப்பூ, தளவல்பூ, ஞாழல்பூ, மவ்வல்பூ, கொகுடிப்பூ, இலவம்பூ, கொன்றைப்பூ, அரும்பு, ஆத்திப்பூ, அசோகப்பூ, பகன்றைப்பூ, பலாசப்பூ, பிச்சிப்பூ, வஞ்சிப்பூ, தோன்றிப்பூ, கருநொச்சிப்பூ, தும்பைப்பூ, பித்திகப்பூ, நரவம்பு, புன்னாகம்பு, பாரம்பு, பீரம்பு, குறுக்கத்திப்பூ, சந்தனப்பூ, கால்வைப்பு, புன்னைப்பூ, நரந்தம்பூ, நாகம்பூ, நள்ளிருள் நாரி, குருந்தம்பு, வேங்கைப்பூ, எருக்கம்பூ என்று நூறு வகையான தமிழ் பூக்கள். அந்த தமிழ் பூக்களோடு சேர்த்து சிரிப்பு என்ற பூக்களும் இந்த காஞ்சிபுரம் புத்தக திருவிழா அந்த ரசிக பெருமக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி மனதார வாழ்த்தி முன்னாடி உட்கார்ந்து அருமையாக ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்க எங்க நடமாடும் Thiruvalluvar Erode Erode sir, excuse me, எந்திங்க sir. Mahesh சாருக்கு ஒரு பெரிய அரங்கு நிறைந்த ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஆமா சார், உண்மையிலே
பார்த்தீங்க ராஜவேலு, நீயும் பண்ண, சதீஷ் பேசினேன். ஆனால் அடுத்த வருஷம் வர்றதுக்கான வழி நம்மளுக்கு தெரியலை. பார்த்தீங்களா? இதுதான் நம்ம கற்றுக்கிற வேண்டியது. நான் பாட்டுக்கு வந்தேன், குருவி சோக்கு மைனா சோக்குன்னு பிழைக்க தெரியாமல் இருக்கேன்.
இல்ல.
எந்திரிங்க சார், கை தட்டுங்க, நம்ம தெரிஞ்சா
இல்லைங்க சார், உண்மையிலே தீனாவுக்கும் ராஜவேலுக்கும் சதீஷ்க்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு சூப்பரான ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஏன்னா ரசிகர்களை சிரிக்க வைக்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க சார்.
இப்போ
ஏன்னா ஒரு கோபம் வந்து பத்து நோயை உண்டாக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிரிப்பு தான் ஆயிரம் நோய்களை குணமாக்கும் சக்தி சிரிப்புக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, a smile is the best way to face every problem, to crush every fear, to hide every pain சொல்லுவாங்க சார்.
அது அந்த காரில் வரும் முணங்கிட்டே வந்து இதுதானா பெயின் பெயின் பெயின்ட்டே வந்தியே. ஏம்மா இப்போ வந்து ஒன்றும் கிடையாதும்மா.
சார் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் சார்? சரிங்க சார்.
இப்போ ஒரு சிரிப்பு ஆயிரம் நோயை சரி பண்ண முடியுங்களே.
Yeah sure, definitely.
அது ரோட்டில் பைத்தியக்காரன் சிரிச்சுக்கிட்டே இருக்கானே, அவனுக்கு ஏன் நோய் சரியாக மாட்டேங்குது?
ஒரு நகைச்சுவை நாயகர் நீங்களே அப்படி சொல்லலாமா?
சரி ரைட், சந்தோஷம். இப்போ ஆண்களும் பெண்களும் நிரம்பி இருக்கிற அந்த சபையில் ரொம்ப காலமாக நான் தான் பெருசு, நான் இல்லாட்டி வீடு என்ன ஆகும் அந்த அம்மா, ஏய் நான் ஒரு நாள் வேலைக்கு போட்டி என்ன ஆகும் இந்த அம்மா, மாறி மாறி.
இப்போ நம்ம என்ன சார் பண்ண போறோம்? ஆமா சார்,
அதுக்கு என்னதான் இன்னைக்கு ஒரு முடிவு. நல்லா உட்காந்து பெண்கள் சார்பாக பேசும்போது நீங்கள் அவங்களுக்கு கை தட்டுங்க.
ஆமா சார்.
வழக்கம் போல் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது, யாரும் தட்ட போகிறது கிடையாது. அதுக்காக எங்கள் நண்பர்கள் இருக்காங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. என்ன ஆரம்பிங்க.
சார் இப்போ நம்ம பெண்களுக்கு சப்போர்ட்டா நான் பேச போறேன்
சரி, நீங்கள் சப்போர்ட்டாக பேசுங்க, நான் கொய்யாப்பழம் பேசிட்டு போகிறேன்.
சார். இந்த உள்ள ஆடியன்ஸ்லேயே கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்களேன்.
ஏற்கனவே அவங்க ஜூமிப்போ தானே இருக்காங்க. ம்
பெண்கள் தான் சார் அப்படி சிரிச்ச முகமா இருக்காங்க சார்.
ஆ அப்போ ஆண்கள் நாங்கன்னா சீரழிஞ்ச மோமாவாக இருக்கோம் சார். அவர் பாருங்க எவ்வளோ சிரிச்சு பாருங்க, சந்தோஷம்.
இல்ல சார், நாங்கெல்லாம் தாய் குலம், தாய் குலம்
ஆ ஆ அப்போ நாங்கள் என்ன தெப்ப குளமா? ஆ ஐயோ பரவாயில்லையே, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சிரிச்சிங்க சார்.
சார். ஒரு நாட்டோட முதுகெலும்பே என்னுடைய பெண்கள் நாங்க தான் சார்.
ஆ ஏம்மா எல்லாமே உங்களா பெருமையாக சொல்கிறீங்க. நீங்கள் முதுகெலும்புனா அப்புறம் நாங்கள் நாய்க்கு போகிற நல்லி எலும்பா? எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன் சார்.
ஆ
ஒரு சின்ன பெண் குழந்தை சிரிச்சா என்ன சொல்கிறேன்?
ஆ பா
பியூட்டி, புன்னகை அரசி. அப்போ நாங்கள் என்ன புழுங்கரிசியா? ரொம்ப சிம்பிளான காமெடி தான், அதுதான் இங்கே ஒர்க் அவுட் ஆகுது. ரொம்ப ஆழமாக போய் டாக்டர்கிட்ட வந்து அவன் புன்னகரிசி புழுங்கரிசி இப்படியே போயிடுவேன், இதான் நல்லா இருக்கு.
இல்ல சார், பெண்களுக்கு தமிழ்ல அத்தனை பேர் இருக்கு சார்.
ம்
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரெல்லாம் பெண், இத்தனை பேர் இருக்கு. ஆண்களுக்கு உங்களுக்கு என்ன பேர் இருக்கு சார்?
எங்கள் மதுரையிலையும் எங்கள் ஆம்பளைக்கு ஒரு நாலு பேர் இருக்கு.
என்ன பேர்?
லூசு பைய, கிறுக்கு பைய, முட்டா பைய, தெண்டைச்சோறு, விளங்காதவன். பார்த்தீங்களா எல்லா இடத்துலையும் சார். சும்மா இருக்க. நம்ம பேர் நம்ம பேர் எதில் இருக்குது தெரியுமா?
என்ன?
நம்ம பேர் மட்டும் தான் நம்ம பேரில் இருக்கு. எட்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு வருதுமா அப்படின்னா என் கையெழுத்தை போட்டு என் பேரில் வாங்கு அந்த அம்மா.
ஆ
அதே போல் ஒரு பத்து இல்லை பத்தாயிரம் ரூபா கடை வாங்க போகிறேன், உன் கையெழுத்தை போட்டு உன் பேரில் வாங்கு. கடைசியில் நம்ம பேர் மட்டும் தான் நம்ம பேரில் இருக்கு. பஸ்ஸில் கூட பாருங்க, கொஞ்சம் பழைய ஜோக்கு தான் இந்த இடத்துக்கு தேவைப்படுது.
ஆ
பஸ்ஸில் கூட பாருங்க, பெண்கள் உட்காந்து சீட்டு சைடில் பிரமாதம் எழுதிப்பாங்க, பெண்கள், பூவையர், வலைக்கரங்கள், மகளிர், லேடிஸ், உமன்.
சரி.
ஆம்பளை ஓடி போய் பார்க்க நம்மளுக்கு திருடர்கள் ஜாக்கிரதை.
புகை பிடிக்காதீர்கள். செருப்பு ஏன் தேவைப்படுன்னு தெரியுதாப்ப? எதுக்கு சிரிப்பாங்கன்னா பழைய ஜோக்கு தான் சிரிப்பாங்க.
சார் இப்போ ஒட்டுமொத்த பெண்களும் கைத்தல் கொடுப்பாங்க பாருங்க சார்.
ஆ ஆ
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பேசுவாங்க. இப்போ ராஜவேல வந்து மிமிக்ரி பண்ணி அழகா பல குரல்ல பேசுறாரு சார்.
ம் ம்
ஐஸ் விற்கிறவர் குளிர குளிர பேசுவார்.
பேசட்டும் பேசட்டும்.
பெர்ஃப்யூம் கடைக்காரு மணக்க மணக்க பேசுவார்.
ம்
பூக்கடைக்காரு வார்த்தையை அளந்து பேசுவார். நம்ம போட்டோகிராஃபர் என்ன டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி பேசுவார்.
இவரா?
ஆமா, இவர் தான்.
அவரே இன்னும் டெவலப் ஆகாம தான் இருக்காரு. ம் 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 ம்.
கசாப்பு கடைக்காரு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பேசுவாங்க.
ஆ
ஆண்கள் என்னைக்குமே அலப்பறையா தான் பேசுவீங்க. பெண்கள் நம்ம தான் அட்டகாசமா உண்மையை பேசக்கூடியது பெண்கள் நாங்க தான் சார்.
இந்த பட்டு நின்றுச்சார் பாருங்க. ஏன்னா அவருக்கு பொய் சொன்னா பிடிக்காது. சம்மந்தமா
அவர் வந்த வேலை முடிஞ்சிருச்சு சார். செல்ஃபி எடுத்துட்டு போயிட்டாரு சார்.
சார், எதையுமே நம்ம உண்மையாக பேசணும். வாழ்க்கையில் இப்போ நியூ இயர் வந்தோடனே பொய்யே பேசக்கூடாதுன்னு முடிவெடுத்து உட்காந்துருப்போம்.
சரி,
உடனே சம்சாரம் வந்து இந்த சேலை எப்படி இருக்கு, எனக்கு நல்லா இருக்கு, மொதல் பொய். அந்த வருஷம் பூரா பொய் தான்.
இங்க இருங்க.
ம்
குடும்பத்துல எப்ப சண்டை ஆரம்பிக்க போகுது? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எப்ப சண்டை ஆரம்பிக்க தெரியும்? இப்ப என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்டா சண்டை ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். இப்ப என்னதாண்டி சொல்ல வர அப்படின்னு புருஷன் சொன்னா சண்டை முடிய போகுதுன்னு அர்த்தம்.
ம்
ஆனாலும் அந்த இடத்துல விட்டு கொடுத்து போறது பெண்கள் நாங்க தான் சார்.
தாராளம் விட்டு நீங்கள் விட்டு கொடுத்து போறீங்க, அவன் வீட்டவே கொடுத்துட்டு போறானே
சார் நாங்க உங்க வீட்டுக்கு அப்படி வலது கால் எடுத்து சுச்சிக்குன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துச்சு சார்.
சார். ம் நல்லா கவனிங்க சார், தெளிவாக சொல்கிறேன்.
ஆமா சார்.
நீங்கள் வந்த பின்னாடி ஆண்களுக்கு அதிர்ஷ்டம் மட்டுமா வந்துச்சு?
ஆ
சுகர் வந்துச்சு, பிபி வந்துச்சு, கொலஸ்ட்ரால் வந்துச்சு, ஒரு நாற்பது உங்களுக்கு ஆம்புலன்ஸு வந்து நின்றுச்சு. நாங்கள் பாருங்க உங்களுக்காக குழந்தைக்காக முதல்ல தாலி கட்டுறோம்.
ஆ
முதல்ல கொஞ்சம் மாறி வந்துட்டேன், தாலி கட்டுறோம்.
சரி,
அப்புறம் என்ன கட்டுறோம்?
என்ன கட்டுறீ?
வீ வீடை கட்டுறோம், அதுக்கு இஎம்ஐ கட்டுறோம்.
ஆ
கடைசி எங்களுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று கட்டுறீங்க, பாடை கட்டுறீங்க. ஏன்னா இந்த அம்மா இவனுக்கு சீடை செய்யும், வெளியே பாடம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
சரி, அப்ப அதிரசம்?
அது ஆள சார் சார் சாரி சார் இல்லை, ஏற்கனவே ஒன்றுக்கு சிரிச்சாங்களேன்னு ஒரு ஆர்வ கோளாறுல போட்டு அது இந்த அளவுக்கு தர லோக்கலாக போகும்னு நான் எதிர்பார்க்கல. ஆ
பெண்களுடைய சமையலை மட்டும் கிண்டல் பண்ணாதீங்க சார். உண்மையிலேயே சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை இருக்கு.
ஆமாம், அதை நாங்கள் சாப்பிட்றதா பார்த்துருக்கீங்களா?
சாப்பிடாமையா ஆண்களுக்கு தொப்பை வருதுன்னு நான் கேக்குறேன்க்கா.
ஏம்மா குப்பையாக போட்டால் தொப்பையாக தான் வரும். அதில் பாருங்க, எங்களுக்கு என்ன செல்ஃபி எடுக்கும்போது பெரிய கஷ்டம், வகுறு உள்ளே இழுக்கணும், பின்னாடி சொல்லி ஏனே முது இங்கே வந்திருக்குனே அப்படின்னு. அதனால நிறைய பேர் கல்யாணம் போட்டு அனுப்புவோம், ஆப்சஸ் போட்டு அனுப்புவாங்க. புல் சைஸ் அனுப்ப சொல்லுங்க. இப்பயே பாருங்க, சில பேர் இழுத்து நிற்பான், ரெடி முடிஞ்சோன்னு விட்டுவேன், கேமராமேன் கீழே வந்து கிடப்பார். ஆனால் அந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்குது சார், தொப்பை இருக்கேன்னு வருத்தப்படாங்க, நெகட்டிவ் அப்புறம் பாசிட்டிவாக மாற்றுங்க.
சரி, ஆ எப்படி சார்?
தொப்பை இருக்கேன்னு வருத்தப்படாங்க, தொப்புன்னு குப்பரைக்கு விழுந்தீங்கன்னா மூக்கில் இடிக்காது.
ம்
தரைக்கு மூக்குக்கு அரை அடி கேப்பு கிடக்கும். ஒல்லியா இருக்கணும்னு சத்து மூக்கு தெரிச்சு அங்கிட்டு விழும். எவ்வளோ நன்மை இருக்கும்.
அந்த தொப்பையில கூட யாருக்கு உழுது? ஆண்களுக்கு தொப்பை உழுதா பெண்களுக்கு தொப்பை உழுதாக்கா? யாருக்கு உழுது? பெண்களா? ஆண்களுக்கு தான் சார் தொப்பை அதிகமா உழுது. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அண்ணன் அந்த தொப்பையை குறைக்கிறதுக்கு வாக்கிங் போனார்.
ஆ ம்
ஆனா எப்படி வாக்கிங் போனாருன்னு கேளுங்க சார். வாக்கிங் போவாரு, பக்கத்துல இருக்கிற ஒரு வடையை எடுத்து கப்புன்னு சாப்பிடுவார். வாக்கிங் போவாரு, பக்கத்துல போய் ஒரு வடையை வாங்கி டப்புன்னு சாப்பிடுவார். நான் டென்ஷன் ஆயிட்டேன். அண்ணன் தயவு செய்து வாக்கிங் போகும்போது வடை சாப்பிடாதீங்க என்ன. மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னாருக்கா, நான் வாக்கிங் போறதே வடை சாப்பிடுறதுக்காக தான்மான்ட்டார். என்ன சொல்ல, அதனாலதான் இப்படிப்பட்ட தொப்பை. எங்க சமையலை கிண்டல் பண்ணாதீங்க. சமைக்கிறத விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்ன தெரியுமா? இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றதுதான் கஷ்டமான வேலை.
நான் உங்களை ரொம்ப வே வளவளன்னு பேசலை சார்.
ஏன் சார்
ஒரு சாப்பாடு எப்படி இருக்கணும், அந்த சாப்பாடை சாப்பிட்டோன்னு அந்த சாப்பாடை ஆம்பளைக்கு அப்படி நெஞ்சிலே நிற்கணும்.
எப்படி இருக்கணும்?
அன்னைக்கு ஒருத்தன் சாப்பிட்டேன் நெஞ்சே நின்றுச்சு. அப்புறம் குடும்பமே கொஞ்சம் தள்ளி விட்டுருக்காங்க நின்றவும். சார் என்ன சொல்லு, கல் தோசை செய்யுங்க, தோசையே கல் மாதிரி செஞ்சா.
ஆ பா
ஆனால் உண்மையிலேயே எனக்கு அன்னபாரதிட்ட ஒரு விஷயம், Tamil சார்ந்து நிறையா பேசும், தமிழ் கொள்கையை கடைபிடிக்கிற அந்த பிள்ளை யார் வீட்டுக்கு எப்போ எந்த நேரம் வந்தாலும் உடனே டீ போட்டு கொடுக்கும்.
thank you sir. ஆமாம் சார், நன்றி சார்.
அப்பதான் ஜென்மத்துக்கு அவனு வீட்டை பக்கம் வரமாட்டான். டீயை குடிச்ச விக்கு விக்குன்னு உதறி நுறையா கொப்ப கொப்ப கொப்பன்னு கக்கி ஊ ஊ ஊன்னு ஆம்புலன்ஸில் போவேன். அந்த ஏரியாவே கண்டுபிடிச்சிருவாங்க. எப்போ அன்னபாரதி வீட்டில் எவனோ ஒருத்தன் டீ சாப்பிட்டுருப்பானோ எப்படின்னு சொல்லி இந்த ஆம்புலன்ஸ் போதில் எதிர்த்தாப்புல ஒரு ஆம்புலன்ஸ் அவங்க அம்மா வீட்டில் சாப்பிட்டுவேன். ரெண்டு பேரும் போது அந்த இடத்துல உசுர விட்டுருக்காங்க.
சார் எங்கள் அம்மா ஹோட்டல் வச்சிருக்காங்க சார்.
டீ குளிச்சவங்க கூட பொழைச்சிருவான், இங்க டீ குடிச்சும் செத்து போயிடுவான்.
ஆ எங்க எங்க டீயை கிண்டல் பண்ணாதீங்க. நான்லாம் சொடக்கு போடுற டயத்துல ஆறு வகையான டீ போடுவேன் சார்.
ஆ
ஆமா, சிலவங்க லைட்டா கேட்பாங்க, சிலவங்க ஸ்ட்ராங்கா கேட்பாங்க, சிலவங்க சூடு கம்மியா கேட்பாங்க, சிலவங்க சூடு அதிகமாக கேட்பாங்க, சிலவங்க சர்க்கரை இல்லாம கேட்பாங்க, சிலவங்க சர்க்கரை அதிகமாக கேட்பாங்க.
ம்
இப்படி சொடக்கு போடுற டயத்துல ஆறு வகையான டீ போடுறது தான் அன்னபாரதி சார்.
இந்த இடத்துல நம்ம ஆண்கள் பாராட்டி ஆகணும்.
ஆமா சார், thank you.
ஏன்னா குபீர்னு வருவாங்க ஆறு பேர்.
ம்
இவங்க சொன்ன லைட்டாக போடு, ஸ்ட்ராங்காக போடு. அன்னைக்கு ஒருத்தன் கிளாஸ் இல்லாமல் டீ போட்டுருக்கான்.
அது madurai muthu இவர் மட்டும்தான்.
அப்போ ஆறு வேண டீ போடுறீங்க, உங்களை பாராட்டுறேன்.
ஆ thank you sir.
ஒரு டீயாவது குடிக்கிற மாதிரி போடுறீங்களா? இதில் இது ஸ்ட்ராங்காக இருக்குது, இது லைட்டாக இருக்குது, இது காப்பி, மூணுமே ஒன்றா தான் இருக்கும். தேவையில்லாத வேலை எனக்கு இது. அங்கேயே சிரிச்சுட்டா முடிக்கணும்ல, இன்னும் ஆர்வமாக போகிறேன்னா. சரி நம்ம நன்றி.
சரி,
எனக்கு இங்கே சிக்னல் கொடுத்துறாரு, இது கொஞ்சம் இதாக போகுது, அடுத்து மாற்றுங்க அப்படின்னு.
எங்க வீட்டில் நடந்த சம்பவம் சார்.
சரி
காஃபி போட்டு என் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்தேன்.
ஆ
ஒரு மடத்தாங்க குடிச்சாரு. என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ
எரும மாடு காஃபில சீனி போட்டி ஆடி எருமை எருமைன்னு சொல்லிட்டாரு சார்.
இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் தேவையில்லை உனக்கு.
ம்
நானும் சீனி போட்டேனே மாமா அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ
வாங்கி குடிச்சு பா, என்னடி சீனி போட்ட, குடிச்சு பாரு அப்படின்னாரு. நானும் வாங்கி குடிச்சு பார்த்தேன் சார்.
ம்
திரும்ப அவர் வாங்கி குடிச்சிட்டு என்ன சொன்னாரு தெரியுமா?
ம்
இப்ப தாண்டி காஃபி இனிக்குதுன்னு சொன்னாரு சார்.
அதை பல்லு விளக்கிட்டு குடிக்கணுமா? சில இதுகள் வந்து அப்படி கொஞ்சம் சில இரு டீபால்ட் இருக்கும் காப்பி.
சார் பாசம் வந்து அப்படி இருக்கணுங்க.
எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்து இப்போ வரைக்கும் சொல்கிறேன் சார், உங்களுக்கு மட்டும் இத்தனை பேர் இருக்கு.
ஆ ஆமா
விசேஷம் வச்சா கூட உங்களுக்கு தான் வைக்கிறான், உங்களுக்கு தான் வளகாப்பு.
ஆமா
எங்களை ஆம்பளைக்கு ஒரு ஈய காப்பு, ஒரு பித்தளை காப்பு, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நான் சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் ஊரில் கிராமத்தில் பாட்டு போடுறது மணமகளே மணமகளே வா வா.
ஆ ஆமா
எங்கேயாவது ஒரு இடத்துல கூட ஆட்டுக்குட்டி மாதிரி ஒருத்தன் வர்றானே, அவனுக்கு ஒரு பாட்டு போட்டீங்களா ஐயா?
ஆட்டுக்குட்டிய.
மணமகனே போட, மணமகனே கூட போட வேணாம் ஐயா.
ஆ
மடப்பயலே மடப்பயலே வா வா. அவன் சந்தோஷமா வந்துட்டான்ல. அது வந்த உடனே வலது காலை எடுத்து வச்சு வா தாயி.
ஆமா சார்.
நாங்கள் எங்களுக்கு ஆள் இல்லையா? எனக்கெல்லாம் எவனுமே சொல்ல, நான் விடுவேனா? அலோன்னு ஃபோன் கால் எடுத்து வச்சுட்டு உள்ளே போயிட்டேன்.
பெண்கள் எதை செஞ்சாலும் அதுல ஒரு தொலைநோக்கு அர்த்தம் இருக்கு.
ஆ ம்
இப்ப அந்த அக்காவெல்லாம் பாருங்களேன், நடு வகுடெடுத்து நடுவுல குங்குமம் வச்சிருக்காங்க.
ஆமா, குங்குமம் நிறையா இருக்குன்னு அர்த்தம்.
என்ன அர்த்தம்? அப்படி இல்ல சார்.
ஆ ஓ,
ஒரு பக்கம் பிறந்த வீடு, இன்னொரு பக்கம் புகுந்த வீடு, ரெண்டையும் பெண்ணானவள் இணைக்கிறாள்னு அர்த்தம்.
அது அர்த்தம் அது கிடையாது சார்.
ஆ
ஏன் வகுறு எடுத்து சிவறாங்க இப்படி நேர் கோடு இருக்குன்னா, இந்த ஈறு படெல்லாம் டிராபிக் இல்லாமல் வரிசையாக போகிறாங்க. இல்லாட்டி முடி முடியல முட்டிக்கிட்டு போய் நிற்குங்க.
ஐயோ
அது பல நாளாக இவங்க வந்து பிறந்த வீடு பூந்த வீடா பார்த்தீங்களா? அன்னைக்கெல்லாம் எங்கள் அப்பத்தா சார் மாரியம்மாள்னு பேர், நூற்றி இருபத்தி நாலு வயசு இருந்தாங்க.
பா
நாலு அடி தான் கூந்தல் அவுத்து விட்டுச்சுன்னா எங்கள் அப்பத்தா பொத்துரு கீழே வந்து விழும். அவ்வளோ நீளம் நெழு நெழுன்னு. எங்கள் தாத்தா பின்னாடி தூக்கிட்டே இப்படி போவார்.
பா இது கொஞ்சம் ஓவர் பர்ஃபார்மன்ஸ் தான்.
நாலரை அடி கூந்தல் அன்னைக்கு அவுத்து விட்டா தரையில் வந்து விழுந்துச்சு.
ஆ
இன்னைக்கு விழுது, தனியாக விழுது தொப்புன்னு. ஏம்மா கீழே வேற வாங்கிட்டேன் சார், அதில் கொஞ்சம் ஈறு பேனு கொஞ்சம் புதுசு நானூற்றம்பது ரூபாய்க்கு அப்படி. ம் ம்
சரி, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இருக்கிறதுலே கடினமான விளையாட்டு இது சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க. கல்யாணம் தான் சொல்லுங்க.
ஆ இருக்கிறதுலே கடினமான விளையாட்டு நம்ம தமிழர்களுடைய ஜல்லிக்கட்டு விளையாட்டு தான் இருக்கிறதுலே கடினமான விளையாட்டு சார்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
என்ன சார்?
ஜல்லிக்கட்டோட கொம்பு குத்தி குடல் கோபகோபன் வெளியே வந்து அவனே அள்ளி போட்டு ஓடிடுறான்.
ஆ
ஜல்லிக்கட்டில் ஒரு ஆம்பளை பொழைச்சிருவான். தாலிக்கட்டில் எந்த ஆம்பளையும் பொழைக்க முடியாது. ஏன்னா இவன் கோபத்தில் ஒத்த வார்த்தை சொல்லுவான்.
சரி
ஏய் என்னாடி லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? நானா லூசு மாதிரி பேசுறேன்? நீ லூசு, உங்க அப்பா லூசு, உங்க அம்மா லூசு, உன் குடும்பமே லூசு போயிடா அப்படின்னு. சார் இந்த ஜோக்கெல்லாம் இங்கேருந்து பேசினேன் சார். அங்கே ஒரு அம்மா, இவன் தான் லூசு கடைசியில்.
சார், இன்னொரு நீங்க பொண்டாட்டி பத்தி இவ்வளவு சொல்றீங்கல்ல, உங்ககிட்ட இன்னொரு கேள்வி, நாக்க புடுங்குற மாதிரி கேட்கிறேன்.
ஆ ம்
அழகான பொண்டாட்டி கிடைச்சா அதிர்ஷ்டசாலியா, அறிவான பொண்டாட்டி கிடைச்சா அதிர்ஷ்டசாலியா?
பொண்டாட்டி இல்லாத அதிர்ஷ்டம் நான் நினைக்கிறேன். பார்த்தீங்களா? ஒரு ஆள் எல்லாத்துக்கும் கை தட்டுறார்.
ஆமா சார்.
ஆனால் ஒன்றை வாட்ச் பண்ணிட்டேன், என்ன உட்கார, என்ன சேரோட கிளம்புற?
ஆ சார் அறுபது வயசுல அந்த தாத்தா சிரிச்சிட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம்?
உட்காரு. பக்கத்தில் ஒரு சம்சாரம் இல்லைன்னு அர்த்தம். இல்லாட்டி என்ன ஆகும்? உன் முகருக்கு சிரிப்பு இல்லை, அவன் அவன் சிரிக்கிறான், குலைச்சிருக்கான். நீ ஓட்ட சைக்கிளை வச்சு நீ எதுக்கு சிரிக்கிற? சிரிக்கிறோம் சார். ஆண்கள் தூங்கினாங்க தூங்கட்டுமேன்னு விடுங்க.
சரி.
பெண்கள் இந்த மிக்சியை வந்து சட்னி அரைக்கிறதுக்கு பயன்படுத்துறத விட வீட்டுக்காரன் எழுப்புறதுக்கு தான் பயன்படுது. அப்போ தான் படுத்திருப்பேன், தேங்காய் சில்லு தெரிச்சு மூக்கில் அடிச்சு எந்திரிச்சு உட்காந்துருப்பேன். அதை தான் நாங்கள் வருத்தப்படுறோம் சார்.
ஆ
ஒரு ஊரில் ஒரு கிணறு இருந்துச்சு சார்.
சரி.
நம்ம மனசில் ஒன்றை நினச்சிட்டு அந்த கிணத்துல ஒரு காயின் போட்டால் உடனே நடக்கும்.
பா
கேள்விப்பட்டு கணவன் மணி விக்கு விக்குன்னு போய் வீட்டுக்கார் சாமி கும்பிட்டு அந்த கிணத்துல ஒன்று நினச்சிட்டு போட்டு வந்துட்டார். இந்த அம்மா உடனே நடக்கும்னு சொல்லி எட்டி போறோம்னு தொம்புன்னு உள்ளே வந்துருச்சு. வீட்டுக்காரர் சொன்னா, நான் நினச்சி நடந்துருச்சு, ரொம்ப சந்தோஷம்.
சார், ஒரு அறுபதாவது கல்யாணத்துக்கு என்னை சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுருந்தாங்க சார்.
ம் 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 சீப் எடுத்துகிட்டு போனியா?
மகேஷ் சார் கேளுங்க சார், என்னை சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுருந்தாங்க அறுபதாவது கல்யாணத்துக்கு. மதுரை வீரன் தானேன்னு போட்டுடலாம், ப்ராப்பர்ட்டி காமெடி உங்களுக்குலாம் வருது. ஒரு அறுபதாவது கல்யாணத்துக்கு சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுருந்தாங்க. பயங்கர தட்ட புடல அப்படி பாகுபலி செட்டே தூத்துறோம், அவ்வளோ கிராண்டா இருந்துச்சு சார். நான் மிரண்டுட்டேன். அவர்கிட்ட போய் கேட்டேன், சார் அறுபதாவது கல்யாணம்
ஓ ஒரு நிமிஷமா. ஆ உட்காந்துட்டாரா? ஏன்னா நிகழ்ச்சியில் ஆடியன்ஸ் போனால் பரவாயில்ல, எங்கள் ஆர்கனைசரே போயிட்டார்.
உட்காந்துட்டாரு சார்,
அதான் எனக்கு ம் ம் சரி சரி.
சீட்டு மாறி அங்க உட்காருதாரு சார். ஏங்க அவர்கிட்ட அறுபதாவது கல்யாணம் அவ்வளவு கிராண்டா இருந்துச்சு. அவர்கிட்ட போய் கேட்டேன், சார் அறுபதாவது கல்யாணமே இவ்வளவு கிராண்டா பண்றீங்க, உங்களோட இருபத்தஞ்சாவது கல்யாண நாளை நீங்க எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு. என் இருபத்தஞ்சாவது கல்யாண நாள் என் ஒய்ஃப் அந்தமான் கூட்டு போனோமா அப்படின்னார். சூப்பர் சார், இப்ப அறுபதாவது கல்யாண நாள் நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. என் ஒய்ஃப் அந்தமான்ல இருந்து ரிட்டர்ன் கூட்டிட்டு வர போறோமா அப்படிங்கிறார். இதுதான் ஆண்களுடைய மனசு சார்.
இந்த மூணு பேர் கைதட்டுறதுக்காக ஒருத்தன் பொள்ளாச்சியிலேருந்து நானூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் வந்திருக்கோம்.
சார்
இந்த மூணு பேர் தான் கைதட்டு எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த ஜோக்கை உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி விட்டு நாங்கள் ஊர்லேயே இருந்திருப்போம்.
சார் கோவில் கோவிலா போய் புருஷன் நல்லா இருக்கிறதுக்காக நாங்க ஆயில கூட்டுறோம் சார் நாங்க.
ஆ அப்புறம் கடை கடையாக போய் அதை வாங்கி இதை வாங்கி எங்கள் ஆயில குறைக்கிறீங்களே.
ஆமா சார்.
அப்பா உங்களுக்கு தான்ப்பா பேசினேன். கடைசியில் கைதட்ட பிச்சை எட்டு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு என் பொழப்பு.
சரி விடுங்க. யார் அழகு? ஆண்கள் அழகா பெண்கள் அழகா சொல்லுங்க பார்க்கலாம்.
உண்மையிலேயே எல்லா பேச்சும் சிறப்பு.
ம்
இப்படி தான் மேடம் இருக்கணும். ஏன் இன்ன வரைக்கும் அந்த கூட்டம் அப்படியே இருக்குன்னு தெரியுமா?
ஏன் சார்?
ஒவ்வொரு ஆள்கிட்டையும் ஒரு வீரியம், ஒரு வேகம், ஒரு கச்சிதம், அவ்வளோதான் இருக்காங்க. இவங்க பேசும்போது எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? அவர் பேசும்போது எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? ஆனால் சிலர் பேசுகிற பார்த்தா பேதலிச்சு போயிடுவோம். அன்னைக்கு ஒரு ஆள் முக்கால் நேரம் பேசினார் மேடம். பாரதியார் சொன்னார், பாரதியார் தானங்க சொன்னார். என்ன சொன்னார்? அந்த பாரதியார் சொல்லுகிற பொழுது என்ன சொன்னார்? அத்தனை பேர் சபையில தானே அவர் சொன்னார். முக்கால் நேரம் ஆச்சுங்க, என்ன சொன்னான்னு சொல்லுங்க. சேராட்டம் வந்து ஏறி போயிட்டாங்க, பின்னாடியே ஓடி இருக்காங்க. என்னையா சொன்ன? இல்லையா நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுறேன்னு ஓட்டான்.
அது மாதிரி இல்லாமல் கரெக்டாக அந்தந்த ஸ்பாட்டில் சொல்லுங்க மேடம்.
சார் யார் அழகுன்னு கேட்டிருந்தேன் சார்.
அழகு யாரு?
பெண்கள் நாங்கள் தான் சார் அழகு.
பெண்கள் அழகுன்றவங்க தைரியம் வந்தால் நீங்கள் கை தூக்குங்க.
பெண்கள் அழகுன்னு அவர் ஆண் கை தூக்கி இருக்கிறாரு.
ஏங்க
ஐயோ கன்ஃபியூஸா இருக்கே.
அவர் ஒரே குழப்பத்தில் இருக்காருமா வந்ததுலேருந்து. என்ன ரெண்டு இருக்கிறதே ரெண்டு, அதுலேயே ஒரு குழப்பமா. நான் அந்த அழகுன்ற பிள்ளை உங்கள் ஆதார் கார்டு போட்டோ காமிங்க. கண்ணு கன்னியாகுமரியில் இருக்கும், வாய் வத்தலை குண்டில் இருக்கும்.
இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்
முத முத திகில் படம் எடுத்து யாருன்றீங்க? நம்ம ரேஷன் கார்டு போட்டோ எடுத்தவன் தான் எடுத்து நம்மளே பார்த்து பதறிடுவோம்.
சார்? ஆ, பெண்கள் நாங்கள் அழகு தான் சார்.
நீங்க அழகுனா நாங்க பேரழகு.
பாருடா, பேரழகு இல்ல, பேருக்கு தான் அழகு.
ஆமா, இத
ஒரிஜினல் பியூட்டிஸ்னா பெண்கள் நாங்க தாங்க. பெண்களை தான் மகாலட்சுமி அம்சம்னு சொல்லுவாங்க சார்.
அம்சம் அதெல்லாம் இருக்கட்டும் மேடம்.
ஆமா சார்.
இப்ப சின்ன தூறல் விழட்டும், ஆண்கள் அப்படியே வாமாப்பிள நல்ல அந்த கிளைமேட்டுக்கு டீ சாப்பிட்டு மலையில நிற்பேன். லேசா தூறல் விட்டும் ஐயோ ஐப்புறம் கரையுதே, லிப்ஸ்டிக் ஒழுகுதே, கொடையங்கடி கொடையங்கடின்னு ஓடுவீங்க. பாத்தீங்களா? இங்க தெரிஞ்சு போயிடுவாங்க.
இப்
ஒரு அம்மாலாம் ஃபேஸ்புக் லாக் ஓப்பன் பண்ணாம கிடந்துச்சு, மறுபடியும் மேக்கப் போட்டு மூணு மணிக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுது.
இப்ப நான் என்ன மேக்கப் போட்டிருக்கேன்னு சொல்றீங்களா?
ம்
பெண்கள் சார் நாங்கெல்லாம் ஏன் சார் மேக்கப் போடுறோம்
நாங்கள் லாக்கப்பில் போகிறதுக்கு தான்,
சார்? நாங்கள் ஏன் சார் பார்லர் போறோம்?
நாங்கள் பரதேசா போகிறதுக்கு தான்,
சீரியல் பார்க்குறோம்னு எங்க பெண்களை சொல்றீங்க. பெண்கள் நாங்கெல்லாம் ஏன் சீரியல் பார்க்குறோம்?
நாங்கள் சீரழிஞ்சு போகிறதுக்கு தான்.
நாங்கெல்லாம் ஏன் பார்லர் போறோம்னா நீங்க எங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணுக்கா பார்லர் போறோம்.
ஆ
ஆனா நீங்க எங்களை தவிர எல்லாரையும் பார்க்குறீங்க, அது வேற விஷயம்.
ம்
ஆனா உண்மையிலேயே பெண்கள் நாங்கெல்லாம் ஏன் மேக்கப் போடுறோம்னா நல்லா கேட்டுக்கோங்கக்கா, ஒரு அழகுக்கு தான் அழகு சேர்க்க முடியும். நல்லா இவர் முகத்தை உத்து பாருங்க, தோசைக்கல்லை திருப்பி போட்ட மாதிரி இருக்கு. எப்படி அழகு சேர்க்க முடியும்
புத்த திருவிழாவுக்கு என்னை கெஸ்ட்டுன்னு கூப்பிட்டு வந்துட்டு தோசைக்கல்லை திரி போடுறீங்க, உரலுக்கல்லை குப்புற போடுறீங்க. ஒரு இரு வருஷம் உள்ள ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி அங்கே மேடையில் கூப்பிட்டு வந்து நாளைக்கு என்ன என்னங்க நினைப்பாங்க கெஸ்ட்டாக கூப்பிட்ற இடத்துல? ஆ
சார்? பெண்கள்னாலே அது அழகுதான் சார். எப்படி நீங்க ஆண்கள் அழகுன்னு சொல்றீங்க?
ம் அதாவது வீட்டுக்குள்ள தாய்க்குள்ள கொஞ்சம் அழகு தான், காட்டுக்குள்ள வந்து பாருங்க ஆண்கள் தான் அழகு.
ஆ
ஆண் மயில் பாருங்க, அதான் தோகை விரித்து ஆடும். நாலு மணிக்கு இவ்வளவு பெரிய தோகை விரித்து அங்கே ஒரு அம்மா பார்க்கு, யார் வத்தவில்லையோ பாவம், குயில் மாறி மயில் மாறி. நேற்று பேசிக்கிட்டே ஒருத்தன் மூஞ்சிரு மாதிரி பேசுவீங்களானேன்னு அந்த ஒருத்தன். அப்புறம் யூடியூப்ல பார்த்து அந்த இடத்துல பேசினேன்.
ஆ
பார்த்தீங்களா, இவ்வளவு பெரிய தோகை விரித்து தலிக்குமா, தோகை ஒடிச்சு போற தளிப்பு, இவ்வளவு பெரிய தோகையை விரித்து கத்துது.
சரி,
மயிலுக்கு பாருங்க அழகா கொண்டே இருக்கும், ஆண் மயிலுக்கு தோகை இருக்கும். பெண் மயில் பார்த்தீங்களா கொண்டை இருக்காது, வால் இருக்காது. அன்னைக்கு பார்க்குற எதுவுமே இல்லை, கடைசியில் தொட்டு பார்க்குறேன் உசுரே இல்லை.
இது கொஞ்சம் ஓவர் சார்.
இந்த இடத்துல இந்த இடத்துல எந்திரிப்பின்னு தெரியும், சார் இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ
அதே போல ஆண் சிங்கம் பாருங்க, இவ்வளவு பெட்டரை வச்சு அது நடந்து வரும்போது ஒரு அம்சம்.
பா, ஒரிஜினல் ஆண் சிங்கம் சார்.
ஆமாம், பெண் சிங்கம் பாருங்க, பெட்டர் இல்லாமல் வாளும் இல்லாமல், பெட்டர் இல்லாமல் வாள் இல்லாமல் எதை சிக்கு வந்து கோழி மாதிரி மரத்துக்கிட்ட கிடக்கும்.
ஆ, அது சவுண்டு சார்.
ஆண் யானைக்கு தான் தந்தம் இருக்கும், பெண் யானைக்கு கோழியை கூட பாருங்க சேவல் விலை கொண்ட வச்சு.
ஆ
இப்போ தான் உங்களுக்குலாம் செல்போன் அலாரம், எனக்கெல்லாம் அலாரம் வந்து சேவல் தான்.
ம்
மிமிக்ரி ஆர்டிஸ்ட். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நின்றுக்கிட்டே இருக்க நல்லதுன்னு நினைக்கிறேன். எதுக்கு உட்காந்து உட்காந்து, ஏன்னா அடுத்து வர நகைச்சுவையெல்லாம் கொஞ்சம் தடுமாற்ற நகைச்சுவையெல்லாம் தான் வரும். சரி பார்த்தீங்களா? ஆனாலும் எனக்கு ஒரு எனக்கு ஒரு சின்ன சங்கடம்.
ஆ ம் ம்
இன்னைக்கு தான் டிராக்டர் லாரி வந்திருக்கு. அன்னைக்கு வீடை கட்டுறதுக்கு மாட்டு வண்டி தான்.
ம்
அந்த வீடை கட்டி முடிக்கும் தட்டி இங்கே செங்கல் சிமெண்ட் சல்லி எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறது ஏழு எட்டு மாதத்துக்கு காளமாடு. வீடை கட்டி முடிச்சோடனே கிரேபிரசத்துக்கு பசுமாடை முன்னாடி கொண்டு வந்துட்டு காளமாடை கொல்லை பக்கம் கட்டி போட்டுப்பாங்க. அதை அங்கே எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கும். கோழியை பார்த்தீங்களா?
ஆ ஏன் உண்மையில நிறைய விஷயம் சொன்னாப்ல, சிங்கம் மயில் பூனை எல்லாமே சொன்னாப்ல.
ம்.
ஆனா உண்மையிலே சார், நாற்பது யானை முன்னாடி போனா கூட எந்த யானை வழி நடத்தி செல்லும்னா பெண் யானை தாங்க வழி நடத்தி செல்லும். ஆம்பளை யானை பக்கு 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 பக்குன்னு பின்னாடி தான் போகும். கோழி கூவுதுனாலும் ஏன் சேவல் கூவுனாலும் ஏன் கோழி கூவுதுன்னு முன்னோர்கள் சொன்னாங்க தெரியுமா? சேவல் பதினோரு மணிக்கும் பன்னெண்டு மணிக்கும் ரெண்டு மணிக்கும் கூவ வேண்டிய நாலு மணிக்கு குப்புறக்க விழுந்து கிடக்கும். அந்த நேரத்துல பக்கத்துல இருக்கிற கோழி தான் சேவலை எழுப்பி விடும். ஏ எந்திரி, நேரமாச்சு எந்திரி அப்படின்னு எழுப்பி விடும் சார். அதனாலதான் சேவல் கூவுனாலும் கோழி கூவுதுன்னு முன்னோர்கள் சொன்னாங்க சார்.
எந்த ஊர் நீங்கள்?
கோவில்பட்டி சார்.
பார்த்தீங்களா சார்? இத்தனை பேர் இருக்க சபையில், அது அறிவாளிகள் நிறைந்த சபையில் எவ்வளோ பெரிய பொய் பாருங்க. ஃபோன் வந்த முன்னாடி மனுஷனுக்கு மனுஷனே பேச மாட்டேங்கிறான். இவங்க ஊரில் கோழி பேசியிருக்கு. ஏய் எந்திரி, இந்தா, ஏய் எந்திரி, டயமாச்சு, அசந்துட்டியா, ஞாயிற்றுக்கிழமை லீவு உண்டவும். அதை தெரியாமல் நீங்கள் ஊரம் கை தட்டுறீங்க. உத்து பார்த்தீங்கன்னா பூரா ஜோக்குலையும் டிஃபால்ட் இருக்கு.
சார் எங்க அப்பாவை பத்தி சொன்னீங்க, அம்மாவை பத்தி சொன்னீங்க. ஆனா உண்மையிலே சார் நேத்து காலையில நடந்த சம்பவம் சார்.
ம் ஆ
எங்க அப்பாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார்.
எட்டாயிரத்தி நோக்கி பல பெர்ஃபார்மன்ஸ் தேவையில்லை. ம்
வெறும் எட்டாயிரத்தி ஐநூறா எங்க அப்பாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார்.
ஏன் என்ன?
வீட்டுல மயில் வளர்த்தா தப்பாமே.
ஆமா, தேசிய பறவை எப்படி வளர்க்க முடியும்?
அது நான் தான் சார்.
பார்த்தீங்களா? ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் நம்மளை கூட்டிட்டு வந்துட்டு அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும், எங்களை கூட்டு வந்ததுக்கு நன்றின்னு. அவரு வந்து மேடைக்கு இங்கே சொல்லி சொல்லி பார்த்தாரு. நம்ம கவனிக்க மேடைக்கு வந்தே கும்பிட்டார்.
இல்ல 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 அதாவது
இல்லை மேசே அவங்க
சொல்லுங்க மகேஷ் சார்.
இல்ல இல்லம்மா, நான் மூணாவது வருஷமா வரேன்,
ஆ
ஆமா
ஆமா சார்,
நாலாவது வருஷம் வரணும்னு நினைக்கிறேன்.
வர முடியாம
ஏதாவது உங்க அப்பா மயில் வளர்த்தாரு, யானை வளர்த்தாரு சொல்லிவிட்டு போயிடாதம்மா,
நிச்சயமா நடக்கும் சார்.
ஆ ஆமா
மன உளைச்சல் ஆயிடுவாங்க எல்லாரும்.
இல்லை நானே ஒன்று சொல்லணும், உண்மையான சம்பவத்தை சொல்லாம இருக்கேன். எங்க அப்பாவும் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருச்சு.
உங்க அப்பாவையா?
ஆமா.
ஏன் சார்?
ஏன்னா இவரே வளர்த்துட்டாரு.
இல்ல புலி வளர்த்தா தவறாமல.
எப்படிப்பட்ட டீமோட டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்க நல்லா. இப்ப இந்த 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 அதாவது முத்து அப்படிங்கிற ஒரு மனிதன் நகைச்சுவையின் சொத்து என்று சொன்னால் மிகையில்லை. ஒரு ஈகோவே இல்லாத பர்சன், எந்த ஈகோவும் கிடையாது. ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமா நாங்கள் நண்பர்கள். ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், எந்த நட்பு நீண்ட கால நட்போ அந்த நட்பிற்குள் ஒருபோதும் பொறாமை இருந்ததாய் சரித்திரமே கிடையாது.
Super super.
எங்களுடைய நட்பு அந்த மாதிரி. அவர் வளர்ந்தா நான் மகிழ்ச்சி அடைவேன், நான் வளர்ந்தா அவர் மகிழ்ச்சி அடைவார். நாங்கள் ரெண்டு பேரும் வளர்ந்தா நிறைய பேர் வயிற்றுச்சல் இருப்பாங்க, அது வேற விஷயம், அது இயல்பு தான். அன்னபாரதி ஒரு சரிக்கு சரம சமமா இவ்வளோ பெரிய ஜாம்பவானோட நின்று அந்த காமெடிக்காக தன்னை தாழ்த்தி கொண்டு மக்களை சிரிக்க வைக்கிற ஒரு மாபெரும் கலைஞர் அன்னபாரதி அவர்கள்.
Thank you thank you.
வாழ்த்துக்கள்.